ஆதி நல்ல கைலாசத்தில் கைலாசத்தில் ஆதி சக்தி சிவபெருமா சிவபெரு அம்மை நல்ல உமையே வழுதா உமையே யா தேவாதி தேவரெல்லாம் தேவரெல்லாம் இந்த கையிலே கொழுவீரந்தார் கொழுவீரன் யா பார்வதியால் வீற்றிருந்தாய் பார்வதியால் வீற்றிருந்தாய் பகவானோ தான் இருந்தார்.
சிவபெருமா இருந்தா பார்வதிய வீட்டிருக்கோ, பார்வதிய வீட்டிருக்கோ, பார்வதியோ.
அடே போட் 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 ஆமதாய். ஆதி கைலாசத்திலே சிவபெருமான் பார்வதியா
ஆ
பார்வதியா தேவி
33 கோடி தேவர்கள் 45 ரிஷிகள் தவ முனிவர்கள்
முனிவர்கள்.
ரிஷிமார்கள்
அனைவர்களும் கைலாசத்திலே கொலுவிருக்கு.
சரி.
கொலுவிருக்க
அங்க தாரகாசுரன் என்பவள் ஆதி பகவானை நினைத்து ஈராறு 12 வருடம் தவம் இருந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த குழந்தையால் எனக்கு அழிவரக்கூடாது வரத்தை கேட்டு தேவாதி தேவர்களை இடுக்கம் செய்து ஆண்டு வருகிறார்.
என்பவள் தவமிருந்து வரத்தை கேட்டு ஆண்டு வருகிறார்.
ஆமா.
ஆதி பகவான் யாரை நினைக்கிறார்?
யாரம்மா
யாரம்மா
அந்த
நினைக்கிறார்?
நினைக்கிறா?
திருப்பால் கடலை வள்ளி கொண்ட பச்சமாலை நினைக்கிறார்.
பச்சை போல நினைக்கிறார்.
இந்த தாரகாசுரனை கொல்லணுமானால் ஒரு பெண்ணாக அவதரிக்க வேண்டும்.
சரி,
ஆமா.
கண்டிப்பா
அப்படி என்ற ஆதி கைலாசத்திலே 10 பேர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை உற்பத்தி செய்தார்கள்.
சேர்ந்து உற்பத்தி செய்கிறார்கள்.
சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மதேவன், வாயு பகவான், சூரிய பகவான், அக்னி பகவான், வர்ண பகவான், இப்படி 10 பேர்கள் சேர்ந்து
சரி சரி, ஆமா, சரிதான். சூரிய பகவான், அக்னி பகவான், வர்ண பகவான் சேர்ந்து
சரி.
10 கரத்தை கொடுத்து ஒரு பெண்ணாலை உற்பத்தி செய்தார்கள்.
உற்பத்தி
ஆமா.
10 கரத்தோடு அம்மையானவள் எப்படியா பிறக்கிறாள்?
செய்தார்கள். எப்படி அம்மா வருகிறார்?
எப்படி அம்மா வருகிறார்?
வீரப்பல்லா விருசடையார், யா விரித்த மூடி சடையழகார், யா மஞ்சேன முகம் அழகே, ஐயா மையூருண்ட கல்லழகே, அவள் அஞ்சி சட கொஞ்சி வீழர், அவ அழகு சேடை மார்புரலர்.
வீரப்பல்லா விரிசடையா, விரித்த மூடி சடையழகா, மஞ்சேன முகம் அழகே, மயூரண்டா கண்ணழகே, அஞ்சு சடை கொஞ்சி வர, அழகு சடை தாங்குறல,
அந்த 10 நல்ல கரத்தோடு அந்த பத்திரகாளி அவதரித்தாள்.
பத்து நல்ல முகத்தோடு ஆடி
யா நாடார் குலம் காப்பதற்கு யா எந்த ஊரு மக்களையோர் ஐயா அவதரித்தாள் அம்மை அவள்.
தான் பிறந்தார். இந்த ஊரு மக்களையும் அவதரித்தாள் அன்னையவள்.
யா அஞ்சி சட கொஞ்சி வீழர், அந்த புட்டாபுரம் நல்லாகர், அந்த பத்திரகாளி வராளையார், இந்த வீரப்பல்லா விருசடையார், அவள் விரித்த மோடி சடையழகார்.
அஞ்சு சடை கொஞ்சி வர ஆடி வராதையா, சடையா மூடி சடையழகா,
அந்த 10 நல்ல கரத்தோடு அந்த அம்மையே அவள் வராளையார்.
மஞ்ச நல்ல முகத்தோடு அம்மையவள் வராதையா.
யா அந்த நல்ல வேலையிலே யா வேலையான வேலையம்மார், அந்த வராளையார்.
அந்த நல்ல வேளையில வேலையான வேலையம்மா பத்திரகாளி வராளையா.
யா கேட்டவர்க்கு வரம் கொடுக்க அந்த பத்திரகாளி ஆடி வராள்.
கேட்டவர்க்கு வரம் கொடுத்து பத்திரகாளி ஆடி வாரா.
அவள் உச்சியில விழுந்த சடை ஐயா உலகமெல்லாம் சதிராடர்.
உச்சியில விழுந்த சடை உலகமெல்லாம் சதி ஆட.
ஐயா மஞ்சேன முகம் அழகி ஐயா மையூருண்ட கண்ணழகி அவள் அஞ்சி சடை கொஞ்சி வீழர் அவ அழகு சேடை மார்புரலர்.
மஞ்சேனா முகம் அழகி. மையூருண்ட கண்ணழகி. அஞ்சு சடை கொஞ்சி வர. அழகு சடை தான் குரல.
10 கரத்தோடு அம்மையானவள் அவதரித்தார்.
ஆமா,
10 கரத்தோடு பிறந்ததினால் இவள் பேர் பத்திரகாளி என்று பெயர் கொடுத்து அந்த பகவானிடத்திலே ஆக்க வரம், அளிக்க வரம், கொல்ல வரம், வெல்ல வரம், திருநீற்றால் தீர்க்க வரத்தை பெற்று
பேர் கொடுத்து சரி
அடுத்தபடியாக சங்கிலி பூதத்தான் கும்மிப்பாட்டு
அந்த அம்மையானவள் எப்படியா வருகிறாள்?
எப்படி அம்மா வருகிறார்?
நிகழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து சாமி துறை வில்லுப்பாட்டு.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா பத்திரகாளி அம்மை அவள் அலைக்கட்டுமா?
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா,
பத்திரகாளி அம்மை எவள அழைக்கட்டுமா?
அலை கட்டுமா,
ஏ புட்டா புறந்தள்ளாதிலே அலைக்கட்டுமா ஏ பத்திரகாளி அம்மை அவள் அலைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா,
அலை கட்டுமா,
அப்படியே
பத்திரகாளி அம்மையா அழைக்கட்டுமா?
அலை கட்டுமா.
அவள் மஞ்ச நல்ல புடவை கட்டி அலைக்கட்டுமா அம்மை அவள் பத்திரகாளியே அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா தாயே அந்த பத்திரகாளி அம்மை அவள்.
அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா?
என் தாயான பொண்ணு பத்திரகாளி அவள் வீரப்பல் விரிசடை சூலாயத்தை கையிலே ஏந்தி
பத்திரகாளி கையில ஏந்தி
கையில ஏந்தி
கொப்பரை கைபிடித்து அம்மையானவள் எப்படி வருகிறாள்?
எப்படி அம்மா வருகிறார்?
அவ எப்படி அம்மா வருகிறாள்?
தாண்டவம் புரிந்துவாரா ஏ பத்திரகாளி தாண்டவம் புரிந்துவாரா.
தாண்டவம் புரிந்து வாரா, பத்திரகாளி தாண்டவம் புரிந்து வாரா.
தாண்டவம் புரிந்து வாரா தாண்டவம் புரிந்து வாரா.
அவள் கொண்ட நல்ல கணவனையும் கூத்தாட பெண் பிறந்தாள்.
ஓடு ஓடியா ஓடியா.
கொண்ட கணவனையும் கூத்தாட தாக்கினியே சட்டி ஏந்தி அம்மை அவள்
கண்ணழகி
ஓடி வாரா
அவளாடி வாராளே ஏ பத்திரகாளி ஆடி வாராளே.
ஆடி வாரா, ஆடி வாராளே பத்திரகாளி ஆடி வாராளே.
பத்திரகாளி ஆடி
அவ வெப்பிலையும் கைபிடித்து வீதி சுத்தி வாராளையார்.
வேப்பிலையும் கையில எடுத்து வீதி சுத்தி வாராளே.
வீதி சுத்தி வாராளை கொப்பரையும் கைபிடித்து கணக்கு சொல்ல வாராளையார்.
கொப்பரையும் கையில் எடுத்து வீதி சுத்தி வாராளே.
யா தமிழரசி வில்லிசைகள் சந்தோஷமாடி வாராள்.
தமிழரசி வெள்ளை
சந்தோஷமாடி
ஜெயலலிதா வில்லிசையில் பக்குவமாடி வாராள்.
வெள்ளை செய்ய சந்தோஷமாடி வரா.
அவ தாண்டவம் புரிந்து வாரா ஏ பத்திரகாளி தாண்டவம் புரிந்து.
தாண்டவம் புரிந்து வாரா, பத்திரகாளி தாண்டவம் புரிந்து வாரா.
அடுத்தபடியாக சங்கிலி பூதத்தான் கிராமிய கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி.
மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
என் தாயான பொண்ணு பத்திரகாளி மனமங்கலமாக காத்து வருகிறார்.
சங்கிலி பூதத்தான் முத்துமாரி. இதனைத் தொடர்ந்து சாமித்துறை வில்லிசை கலைக்குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Hello, hello, check, hello. Hello, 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 hello.